ரங்கராஜ் பாண்டே என்று ஒருவர் இருந்தார் அவர் இப்ப சாணக்கியராகி விட்டார் அவரை இதை பேட்டிக்காக அழைத்தார் முதல் கேள்வி நீங்கள் உயர் நீதிமன்ற நீதிபதி அரசியல் சட்டப்படி தீர்ப்பு சொல்ல வேண்டும் அம்பேத்கார் உலகில் தீர்ப்புகள் என்று எழுதியிருக்கிறீர்களே நாளைக்கு கோல்வார்கர் தீர்ப்பு என்று ஒருத்தர் எழுதுவார் என்ன சொல்கிறீர்கள் நீதியரசர் என்று கேட்டார் நான் சொன்னேன் கோல்வார்கர் எழுது சவர்கர் எழுது இன்றைக்கு ஜாதியை பற்றியும் மதத்தை பற்றியும் தீர்ப்பு எழுத வேண்டும் என்றால் அம்பேத்கரை படிக்காமல் எழுத முடியும் இதை பற்றி விவாதம் நடக்கிறது தீண்டாமை ஒழிப்பை பற்றி இந்த அவை என்ன அந்த அந்த அவைக்கு ஒரு மனு வருகிறது என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் இந்த மக்கள் போன்றவர்கள் கண் எழுந்தவர்கள் அல்லது காது கேட்காத செவடர்கள் போன ஜென்மத்திலே அவர்களெல்லாம் பாவம் செய்தவர்கள் ஆகவே அந்த பாவத்தை அனுபவிக்க வேண்டும் ஆகவே தீண்டாமை ஒழிக்கக்கூடாது என்று எழுதினார்கள் இன்னொரு பெரிய புராணம் மகாபாரதம் ராமாயணத்தை எழுதியவர் யார் வால்மீகி ஒரு பிற்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் மகாபாரதத்தை எழுதியவர் யார் வியாசர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இந்த அரசியல் சட்டத்தை எழுத வேண்டும் என்று சொன்ன போது இந்த பட்டியலினத்தை சேர்ந்த அம்பேத்கரை எந்த மனிதனுடைய நம்முடைய சுதந்திர கொரிமையை பேசினாரோ அந்த மனிதனை நம்ம கூண்டில் அனுப்பி வச்சிருக்கோம் ஆனால் அங்கே மனு சிலை எந்த விதமான பாதுகாப்பில் தைரியமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருடம் இரண்டு பெண்கள் அந்த சிலை மீது ஏறி தார் பூசினார்கள் காவல்துறை அவர்களை கைது செய்து காவல் நிலையத்துக்கு எடுத்து சென்றார்கள் ஏம்மா ஏ இதை எல்லாம் என்று கேட்டார்கள் அந்த ரெண்டு தைரியசாலிகளும் அந்த வாக்குமூலத்திலே சொன்னார்கள் எங்களை மனிதர்களாகவே கருதாத இவருக்கு நீதிமன்றத்தில் என்ன செய்ய வேண்டும் இன்றைய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் ஒளிவட்டம் யாரை சுற்றி இருக்க வேண்டும் இன்றைய தினத்தின் கதாநாயகன் திரு சன்னா அவர்கள் அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த நூல்களை எல்லாம் திரையிலே மறைத்துவிட்டு திறந்த போது இவ்வளவு நூல்களையும் அவர் எழுதியிருக்கிறாரா அதை தொகுத்து வெளியிட்டிருக்கிறாரா என்ற ஆச்சரியம் என்னை இன்னும் விட்டு போகவில்லை ஒரு மெழுகுவர்த்தி எரியும் போது தருகிறது ஆனால் தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கிறது அப்படி கடந்த ஐந்து ஆண்டுகளாக தன்னைத்தானே அழித்து இன்றைக்கு ஒளிவெல்லம் பாய்ப்பதற்கு ஒரு தியாகத்தை தான் நான் சென்னா அவர்களை பார்க்கிறேன் அம்பேத்கருடைய எழுத்துக்கள் ஒளிப்பாய்ச்சக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு எழுத்துக்கள் எனக்கு முன்னால் என்னை அறிவுப்படுத்தி சொன்னார்கள் அம்பேத்கர் ஒளியில் தீர்ப்புகள் என்ற புத்தகத்தை நான் எழுதினேன் நான் ஓய்வு பெற்ற பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருடம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசித்த போது நான் ஜாதி சமயம் அல்லது சமயத்தை பற்றி கொடுத்த தீர்ப்புகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து அவற்றுக்கெல்லாம் ஒரு முன்னுரை எழுதி அந்த புத்தகத்திற்கு ஒரு தலைப்பு வைக்க வேண்டும் என்று யோசித்த போது என்னுடைய தீர்ப்புகள் ஜாதி சமயத்தை பற்றி என்று சொல்ல விரும்பவில்லை ஒரு புதிதாக தலைப்பு கொடுக்க வேண்டும் என்று எண்ணிய போது எனக்கு தோன்றியது இந்த தீர்ப்புகளையெல்லாம் வாசிக்கும் போது அந்த தீர்ப்புகளுடைய உள்ளடக்கம் அந்த தீர்ப்பிலேயே காட்டிய மேற்கோள்கள் எல்லாம் பாபா சாஹேப்போட எழுத்துக்கள் ஆகவே நான் அம்பேத்கார் ஒளியில் எனது தீர்ப்புகள் என்று நான் எழுதினேன் இப்படி ஒரு புத்தகம் வெளிவந்தவுடன் முதலில் அதை வெளியிட வேண்டும் என்று விருப்பப்பட்டவர் நம்முடைய தலைவர் இதை விட ஒரு பெரிய அரங்கத்தில் காமராஜர் அரங்கத்தில் அந்த புத்தகம் வெளியீட்ட விழாவை நடத்தினார்கள் இந்த புத்தகத்தை தமிழகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டும் என்று தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள் சவர்ணத்தவருக்கு ஒரு அம்பேத்கர் தேவை அவர்ணத்திற்கு ஏற்கனவே அம்பேத்கர் வந்துவிட்டார் இனிமேல் இன்னொரு அம்பேத்கர் வர வேண்டும் என்றால் அது சவர்ண ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு தேவை என்று அவர் சொல்லியிருக்கிறார் அப்படி சவர்ண ஜாதியிற்கு இன்னொரு அம்பேத்கர் உயிர் பெற்று வருவாரா என்பதை விட இன்றைக்கு வாழும் அம்பேத்கார் என்று சொன்னால் இந்த அறிந்தான் இதை யார் படிக்க வேண்டும் சாதாரண மக்களால் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற தலைமை நீதிபதி படிக்க வேண்டும் இன்றைக்கு சமூக நீதியை நாம் சொல்லுகின்ற நேரத்தில் இந்த சமூக நீதியை வேறு விதமாக சொல்லக்கூடிய சூழ்நிலை அதற்கான கருத்து மேகங்கள் இன்றைக்கு திரண்டு வந்து இருக்கின்றன அந்த மேகங்களை கலைக்க வேண்டும் என்றால் இந்த ஒளியை பாய்ச்ச வேண்டும் நான் அம்பேத்கர் ஒளியில் தீர்ப்பு என்ற புத்தகத்தை எழுதிய போது தினத்தந்தி டிவியிலே ரங்கராஜ் பாண்டே என்று ஒருவர் இருந்தார் அவர் இப்போ சாணக்கியராகிவிட்டார் அவரை இதை பேட்டிக்காக அழித்தார் உங்களை பேட்டி காண வேண்டும் முதல் கேள்வி நீங்கள் உயர் நீதிமன்ற நீதிபதி அரசியல் சட்டப்படி தீர்ப்பு சொல்ல வேண்டும் அம்பேத்கர் உலகில் தீர்ப்புகள் என்று எழுதியிருக்கிறீர்களே நாளைக்கு கோல்வார்கர் தீர்ப்பு என்று ஒருத்தர் எழுதுவார் என்ன சொல்கிறீர்கள் நீதியரசரே என்று கேட்டார் நான் சொன்னேன் கோல்வார்கர் எழுது சவர்கர் எழுது இன்றைக்கு ஜாதியை பற்றியும் மதத்தை பற்றியும் தீர்ப்பு எழுத வேண்டும் என்றால் அம்பேத்கரை படிக்காமல் எழுத முடியும் நான் பெருமைப்படுகிறேன் நான் மட்டும்தான் என்னுடைய தீர்ப்பை அம்பேத்கரை மேற்கோள் காட்டி என்று நான் ரொம்ப நாள் யோசித்து பார்த்தேன் பன்னெண்டு வருடம் கழித்து அதுக்கு ஒரு விடை கிடைத்தது நவம்பர் மாதம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்திருக்கிறார்கள் சுகன்யா சாந்தா என்ற ஒரு வழக்கு அந்த வழக்கிலே எட்டு இடங்களில் அம்பேத்கரை மேற்கோள் காட்டியிருக்கிறார் உச்ச நீதிமன்றம் அரசியல் சட்டத்தை வியாக்கியானம் செய்கின்ற அதே நேரத்தில் அந்த வியாக்கியானம் செய்வதற்காக அவர்களுக்கு அம்பேத்கர் தான் தேவைப்பட்டார்கள் நான் சொல்கிறேன் வரலாறு என்னை மன்னித்து விட்டது நான் மட்டும் மேற்கால் காட்டவில்லை இன்றைக்கு இந்த உச்ச நீதிமன்றமே அதை மேற்கோள் காட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள் ஒரு பெரிய புத்தகத்தை கொடுத்தால் இப்பெல்லாம் நம்முடைய இளைஞர்கள்லாம் கையில் ஒரு ஆண்ட்ராய்ட் போன் அதில் ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்பினால் மூன்று நிமிடம் ரெண்டு நிமிடம் போட்டால் படிப்பாங்க கொஞ்சம் பெருசாக இருந்தால் சார் நாங்கள் பின்னாடி படிக்கிறோம்னு சொல்லுவார்கள் ஒரு பெரிய புத்தகத்தை கொடுத்தால் தலவாணி மாதிரி கொடுக்குறீங்களே திண்டு மாதிரி கொடுக்குறீங்களே இத்தனை பெரிய புத்தகத்தை கொடுத்தால் எவ்வளவு நாள் படிப்பார்கள் என்று தெரியாது இந்த புத்தகத்தை எல்லாம் தலவாணி அழிவில்லாமல் ஒரு யானை அளவில் எழுதியிருக்கிறார் நம்முடைய அரசியல் சட்டம் உலகத்திலேயே மிகப்பெரிய சட்டம் முன்னூற்றி தொண்ணூத்தி பிரிவுகள் எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார் இந்த அரசியல் சட்டத்தை அதுக்கு ஒரு பட்டம் கொடுத்தார் நீதிபதி கிருஷ்ணயர் அவர்கள் அவர் எப்பயுமே பொதுவாக வார்த்தையெல்லாம் கண்டுபிடிப்பார் திடீரென்று என்று ஒரு நாள் சொன்னார் பேச்சிடெர்மிக் டெர்மிக் பார்ச்மெண்ட் ரெண்டும் ரெண்டு லத்தீன் வார்த்தைகள் பேச்சிடெர்ம் என்று சொன்னால் யானை பார்ச்மெண்ட் என்று சொன்னால் பேப்பர் யானை போன்ற காகிதம் இந்த அரசியல் சட்டம் என்று சொன்னார் ஆனால் இந்த யானை போன்ற ஒரு காகிதத்தை தயார் செய்வதற்கு யானை போன்ற உழைப்பை அம்பேத்கர் வெளியிட்டிருக்கிறார் அவருடைய உடம்பு முழுக்க மூளையா என்று நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது அவருக்கு அமெரிக்காவிலே பட்டம் பெற்று வந்த பிறகு பம்பாயிலே அவருக்கு இரண்டு மூணு வேலை கிடைத்தது முதலில் ஒரு சாதாரண ஊழியர் ஒரு கிளர்க் ரெண்டாவது ஒரு கல்லூரி ஆசிரியர் மூன்றாவது துணை மாவட்ட நீதிபதி எல்லாத்துக்கும் வேறு வேறு சம்பளம் ஆனால் அம்பேத்கர் அந்த மூன்று பதவிகளையும் ஒதுக்கிவிட்டு நான் உழைத்த படிப்பு என்னுடைய ஆற்றல் இந்த மக்களுக்கு செல்ல வேண்டும் எனக்கு எந்த பணியும் வேண்டாம் என்று சொன்னால் அதோடைய விளைவு தான் நாம் இத்தனை எழுத்துக்களை நாம் பார்க்கிறோம் இந்த எழுத்துக்களை எல்லாம் நாம் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த எழுத்துக்களுடைய ஒரு சாராம்சம் அவர் நமக்கு கோட்டு கொடுத்த இந்திய அரசியல் சட்டம் இந்திய அரசியல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் வருஷத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பதாம் வருஷம் வரை மூன்று பா வருடங்கள் கடுமையான உழைப்பில் இங்கே மதுரையில் ஒரு சி இருக்கார் சுவாமிநாதன் தெரியும் கேள்விப்பட்டிருக்கு இதெல்லாமே காப்பி எத்தனை பர்சன்டேஜ் காப்பி எழுபது சதவீதம் காப்பி என்று சொல்லியிருக்கிறார் நான் சொல்லும் மதுரையிலே கூட்டத்திலே சொன்னேன் இதை பார்த்து இப்படி சொல்கிறீர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் அரசு இந்திய அரசியல் சட்டத்தை பார்த்து காப்பீடுத்தார்கள் எனக்கு முக்கியமான இவர் உண்மையிலேயே சட்டக்கல்லூரியில் அரசியல் சட்டத்தை படித்தாரா அல்லது நீதிபதி ஆகும்போது இந்த அரசியல் சட்டத்தை தூக்கி பிடிப்பேன் விருப்ப விருப்பு இல்லாமல் என்னுடைய வரையில் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் நான் செய்வேன் என்று உறுதிமொழி எடுத்திருக்கிறாரே இந்த அரசியல் சட்டத்தை உண்மையிலேயே படித்திருக்கிறாரா என்று பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே பரிதாபம் ஏற்படுகிறது ஒரு நீதிபதி ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி இப்படி ஒரு பொறுப்பு இல்லாமல் பேச முடியுமா என்று மீண்டும் மீண்டும் அம்பேத்கரை படிக்கும்பொழுது அந்த அரசியல் சட்ட பேரவையிலே நடத்திய விவாதத்தை பார்க்கும்போது இது போன்ற சிறுமதியாளர்களுக்கு இது போன்ற இருக்க அவர் அங்கே பதில் சொல்லியிருக்கிறார் இதே குற்றச்சாட்டை அப்பொழுதும் சொன்னார் அதற்கு அம்பேத்கர் என்ன சொன்னார் என்றால் இதை போன்று குற்றம் சாட்டவர்களை நான் யாரிடமும் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை ஒரு அரசியல் சட்டம் என்று சொன்னால் நாடாளுமன்றம் இருக்கும் நீதிமன்றம் இருக்கும் சட்டமன்றம் இருக்கும் அதிகாரிகள் இருப்பார்கள் அமைச்சரவைப்பார்கள் எல்லா நாட்டிலும் அது பொதுதான் ஒரு நிர்வாக இயந்திரம் என்பது நாட்டுக்கு நாடு வேறுபடாது இதையெல்லாம் தாண்டி இந்த மக்களுக்கு நான் வர அரசமைப்பு சட்டத்தை தயார் செய்திருக்கிறேன் என்று சொன்னால் அதை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும் என்று அன்றைக்கே சொல்லியிருக்கிறார் நான் ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால் இன்றைக்கு என்றும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதல் இந்த அரசியல் சட்டத்தின் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது ஆகவே நான் அம்பேத்கரை படிக்கிற அதே நேரத்தில் அவருடைய உத்தமலமான ஒரு ஒரு உருவகம் இந்த அரசியல் சட்டம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆரம்பித்த இந்த முயற்சி பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு மீண்டும் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டது நாற்பத்தெட்டாம் வருடம் இந்த அரசமைப்பு சட்டத்தில் அந்த அவை நாமே பேசிக்கொண்டிருக்கிறோம் நாம் இந்த நாட்டுடைய ஒரு சிறிய பகுதிதான் நாம் என்ன பேசுகிறோம் எதை பற்றி பேசுகிறோம் எதை பற்றி நாம் இங்கே விவாதிக்கிறோம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் ஆகவே இந்த வரைவு சட்டத்தை மக்களிடம் நாம் வெளியிட வேண்டும் என்று சொல்லி ஒரு முடிவு எடுத்தார்கள் எல்லாருக்கும் படித்து சொல்லுங்கள் உங்களுடைய கருத்தை எல்லாம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அப்பொழுது அந்த அவையுடைய ஒப்புதலின் பேரில் இந்திய அரசாங்கம் அந்த அரசாங்க சட்டத்துடைய வரைவு திட்டத்தை வெளியிட்டார்கள் வெளியிட்டதுடன் இல்லாமல் எல்லா கடைகளிலும் எல்லா ரயில்வே நிலையங்களிலும் எல்லா பேருந்து கடைகளிலும் இருக்க வேண்டும் அப்பொழுது அந்த புத்தகத்துடைய விலை ஒரு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் நாற்பத்தி எட்டாவது வருடம் இந்த புத்தகத்தை வாங்க வேண்டும் என்றால் ஒரு சாதாரண மனிதன் ஒரு ரூபாய் செலவழிக்க வேண்டும் இன்றைக்கு ஒரு ரூபாய் விதமான வேல்யூ இல்லாத மதிப்பு இல்லாத ஒரு நாணயம் ஆனால் அன்றைக்கு ஒரு ரூபாய்க்கு பத்து படி அரிசி வாங்க முடியும் அன்னைக்கும் மக்கள் வாங்கினார்கள் நான் சமீபத்தில் ஒரு பத்திரிகையில பார்த்தேன் அன்றைக்கு வரைவு அரசு சட்டம் ஒரு லட்சம் பிரீதிகள் வெற்றி தீர்ந்தது மக்களுக்கு ஆர்வம் நாம் நம்மை ஆளப்போகிறோமே எப்படி ஆளப்போகிறோம் அதுக்கு என்ன அமைப்பு என்ன அதிகாரம் என்பதையெல்லாம் ஆதரிக்கிறார்கள் நான்கு முறை இந்திய அரசு அச்சகம் வெளியிட்டார்கள் வெளியிட்டவுடன் வெளியிலிருந்து பெரிய பெரிய மனுக்கள் எல்லாம் வருகிறது ஆயிரக்கணக்கில் மனுக்கள் வருகிறது இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் குழந்தை பிறப்பதற்கு முன்னால் குழந்தை எப்படி இருக்கும் என்று நாம் கற்பனை செய்வது போல் குழந்தைக்கு என்ன பேர் வைப்போம் என்று சொல்வது போல் குழந்தைக்கு என்ன துணி தைப்போம் என்பது போல் மக்கள் எல்லாம் இந்த குழந்தையை ஆர்வமாக பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்தார்கள் இந்த சூழ்நிலையில் ஒரு லட்சம் காப்பி இந்த அரசியல் சட்டம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டு மக்கள் இந்த அரசு சட்டத்தின் மேல் எவ்வளவு ஆர்வமாக இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் படிக்காத மக்கள் நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் இந்த சூழ்நிலையில் இப்படி வந்து கூடிய எல்லா மனுக்களையும் அந்த அவையை சேர்ந்த அதிகாரிகள் எல்லாம் பார்த்து இது இந்த பிரிவுக்காக வந்திருக்கிறது இது இந்த பிரிவுக்காக இருந்திருக்கிறது இது இந்த குழுவுக்கு அனுப்பலாம் அந்த குழுக்கு அனுப்பி கொண்டிருந்தார்கள் சமீபத்திலே ரெண்டு வெள்ளைக்காரர்கள் இந்த மனுக்களை எல்லாம் ஆராய்ந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் அரசியல் சட்ட விவாதம் ஐந்து பாகங்களாக இருக்கிறது ஐயாயிரம் பக்கம் இருக்கிறது ஆனால் இந்த மனுக்களை யாரும் பார்க்கவில்லை அதையும் ரெண்டு ஆராய்ச்சியாளர்கள் இந்த மனுக்களை எல்லாம் ஆராய்ந்திருக்கிறார்கள் அந்த மனுக்களை எல்லாம் பட்டியலிட்டிருக்கிறார்கள் உங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி இருக்கும் அந்த மனுக்களிலே ஒரு மனு இன்றைக்கு பதினேழாவது பிரிவிலே தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது அது சட்டப்படி தட்டப்படியே கூற்றம் நாடாளுமன்றம் அதற்காக சட்டம் இயற்றலாம் என்றெல்லாம் பதினேழாவது பிரிவில் இருக்கிறது இதை பற்றி விவாதம் நடக்க தீண்டாமை ஒழிப்பை பற்றி இந்த அவை என்ன சொல்கிறோம் அந்த அவைக்கு ஒரு மனு வருகிறது அந்த மனுவிலே என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் இந்த தலித் மக்கள் அப்பொழுது பட்டியலினம் என்று இல்லை தலித் மக்கள் என்று வைத்துக் கொள்ளலாம் இந்த தலித் மக்கள் குருடர்களைப் போன்றவர்கள் கண் எழுந்தவர்கள் பார்வை எழுந்தவர்கள் அல்லது காது கேட்காத செவிடர்கள் போன ஜென்மத்திலே அவர்களெல்லாம் பாவம் செய்தவர்கள் ஆகவே அந்த பாவத்தை அனுபவிக்க வேண்டும் ஆகவே தீண்டாமை ஒழிக்கக்கூடாது என்று எழுதினார்கள் ஒரு மனு அந்த மனு எங்கே இருந்து வந்திருக்கும் உங்களுக்கு தெரியுமா கும்பகோணத்தில் இருந்து வந்த ஒரு மனு அந்த மனுவை எழுதியவர்கள் யார் என்று சொன்னால் இந்து மாதர் சங்கம் பெண்களுக்கு திடீர் என்று என் அப்படி ஆத்திரம் எனக்கு தெரியவில்லை ஆனால் அன்றைய நிலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் வருடம் இந்த நாட்டிலே தீண்டாமை இருக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் இருந்தார்கள் அதையெல்லாம் மீறிதான் பாபா சாஹேப் அம்பேத்கரால் பதினேழாவது பிரிவை கொண்டு வரப்பட்டது இந்த நாட்டு மக்கள் எந்த கருத்தை தெரிவித்தார் என்ன தீண்டாமை என்பது ஒரு மனித உரிமைக்கு விரோதமான செயல் என்று அவரால் செய்ய முடிந்தது என்றால் அவருடைய வாதத்திறமை அவருடைய சட்டத்திறமை அம்பேத்கர் ஒரு முறை சொல்லியிருக்கிறார்கள் ஒரு விளையாட்டாகத்தான் சொன்னார்கள் இந்த நாட்டுடைய மிகப்பெரிய புராணம் ராமாயணம் இன்னொரு பெரிய புராணம் மகாபாரதம் ராமாயணத்தை எழுதியவர் யார் வால்மீகி ஒரு பிற்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் மகாபாரத்தை எழுதியவர் யார் வியாசர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இந்த அரசியல் சட்டத்தை எழுத வேண்டும் என்று இந்த போது இந்த பட்டியலிட்டு சேர்ந்த அம்பேத்கரை அறிவு என்பது ஏதோ ஒரு சமுதாயத்துக்கு சேர்ந்ததல்ல அறிவு என்பது ஒரு உள்ளவருடைய வளர்ச்சி அதைத்தான் அம்பேத்கர் விளையாட்டாக சொன்னார்கள் அந்த விளையாட்டாக சொன்ன அந்த அம்பேத்கருடைய அந்த அனுபவம் அதை நான் புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த புத்தகத்தை படித்தால் தெரியும் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஒதுக்கப்பட்ட மக்கள் என்பது பெற்ற ஒரு புத்தகம் நான் அதை படிக்கப் போவதில்லை உங்களிடம் விளக்கப் போவதில்லை இன்றைக்கு எங்கள் வீட்டில் உப்புமா பண்ணா வீட்டில் வந்து சொல்லுவாங்க ஒரு வாய் சாப்பிட்டு சொல்லுங்கள் உப்பு சரியா இருக்காங்க நான் விளக்கி சொல்லி நீங்கள் படிக்க வேண்டாம் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும் ஆங்கிலத்திலே சொல்வார்கள் இந்த ப்ரூஃப் ஆஃப் த புட்டிங் இஸ் இந்த ஈட்டிங் என்று சாப்பிட்டு பார்த்தா தான் சாப்பிட்ட பொருளுடைய அவர் அதெல்லாம் நான் அதை பற்றி சொல்லவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன் இன்றைக்கு வைக்கத்துறையை நூற்றாண்டை கொண்டாடுகிறோம் கோயிலுக்குள் நுழைய போட்ட போராட்டம் அல்ல கோயில் பக்கத்தில் இருக்கிற தெருவில் செல்வதற்கான ஒரு போராட்டம் தெரு வீதியில் செல்வதற்கு உரிமை இல்லை அதைத்தான் இன்றைக்கு நூறு ஆண்டுகள் வைக்கம் என்று சொல்கிறோம் அதே வைக்கத்துக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் தொண்ணூத்தி எட்டு வருடங்களுக்கு முன்னால் செவனார் குளர் போராட்டத்தை அம்பேத்கர் அவர்கள் நடத்தினார் பொது குளத்தில் தண்ணீர் எடுப்போம் மனித உரிமை என்று சொன்னார்கள் அப்போது எல்லாரும் கேட்டார்கள் அந்த இந்த இந்த குளத்தை அதற்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் தண்ணீர் எடுக்கலாம் ஆனால் இந்த குளத்தில் பொது குளத்தில் நாங்கள் எடுக்கக்கூடாது என்று தடை வரும்போது அதை நாங்கள் மீறுவோம் என்று சொன்னார் மீறுவது என்பது மனித உரிமை ஒரு சாதாரண மனிதனுக்கு வாழ உரிமை என்றால் இந்த குளத்திலிருந்து ஏன் நதிநீர் எடுக்கக்கூடாது எல்லாத்தையும் விட அந்த போராட்டம் எட்டு நாளுக்கு பிறகு கடைசியாக அம்பேத்கர் ஒரு அதிர்ச்சி தரமான ஒரு காரியத்தை செய்தார்கள் இன்னும் ரெண்டு வருடம் கழித்து நாம் அதை நூறாண்டு கொண்டாடப் போகிறோம் கடைசி நாளன்று ஒரு புத்தகத்தை எரித்தார்கள் அந்த புத்தகம் என்ன என்று தெரிந்தால் மனுஸ்மிருதி என்று சொல்லக்கூடிய மனு தர்மத்தை இழித்தார் இன்றைக்கு நாம் எரித்தால் என்ன ஆகும் தெரியும் நானும் தெருமா அவர்களும் புழல் சிறையில் இருப்போம் ஆனால் அன்றைக்கு எரித்தார்கள் இந்தியா முழுதும் பேசப்பட்ட ஒரு பொருளாக இருந்தது எல்லா பத்திரிகையும் எழுதினார்கள் மனுஷிருதியை எழுத்து விட்டார் மனு தர்மத்தை எழுத்து விட்டார் சொல்றாங்க இன்னைக்கு சனாதர்மம் பெரிய பெரிய பேட்டி எல்லாம் வந்து கொண்டிருக்கு மனு எரிப்பது அவர் சொன்னார் அவர்கள் நான் இதை எரிப்பது ஒரு அடையாள போராட்டம் இந்த நாட்டு மக்களுக்கு உரிமை இல்லாத ஒரு தர்மத்தை வைத்துக்கொண்டு தர்மம் என்று சொல்வதா என்று அவர் கேள்வியை கேட்டார்கள் நாம் அதே கேள்வியை இன்றைக்கும் கேட்கிறோம் இன்றைக்கு மனுவுக்கு ஒரு சிலை இருக்கிறது யாரும் மனுவை பார்த்ததில்லை ஒரு மனு தான் இருக்கிறாரா ரெண்டு பேர் மனுவும் இருக்கிறார்களான்னு நமக்கு தெரியாது ஆனால் ஒரு நீதிமன்றத்தில் இன்றைக்கு மனுவுக்கு சிலை இருக்கிறது ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்தில் அதோடைய ஜெய்ப்பூர் கிளையில் வாசலில் ஒரு பெரிய மனு சிலை இருக்குது யாரும் பார்த்ததில்லை நம்முடைய அம்பேத்கர் சிலை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் இருக்கிறது போனவர்களும் உச்ச நீதிமன்றத்திலே ஒரு சிலையை திறந்திருக்கிறார் ஆனால் சிலையை வைக்கக்கூடிய இடத்திலெல்லாம் அம்பேத்கரை நாம் கூண்டிலே அடைத்து வைத்திருக்கிறோம் எந்த மனிதன் நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தானோ எந்த மனிதன் நம்முடைய சுதந்திர கவுமையை பேசினானோ அந்த மனிதனை நம்ம கூண்டில் அடைத்து வச்சிருக்கோம் ஆனால் அங்கே மனு சிலை எந்த விதமான பாதுகாப்பிலும் தைரியமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அவரிடம் இரண்டு பெண்கள் அந்த சிலை மீது ஏறி தார் பூசினார்கள் காவல்துறை அவர்களை கைது செய்து காவல் நிலையத்துக்கு எடுத்து சென்றார்கள் ஏம்மா ஏ எல்லாம் செய்தீர்கள் என்று கேட்டார்கள் அந்த ரெண்டு தைரியசாலிகளும் அந்த வாக்குமூலத்திலே சொன்னார்கள் எங்களை மனிதர்களாகவே கருதாத இவருக்கு நீதிமன்றத்தில் என்ன செலவு இன்றைக்கு மனுவை அல்லது மனு தர்மம் என்று சொல்லக்கூடிய தர்ம தர்மம் என்று சொல்லக்கூடாது அதர்மம் அதை புதைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஏற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அவர் எரித்தது ஒரு நகல் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருபத்தாறு ஜனவரி அன்றுக்கு கொண்ட அரசியல் அரசியல் சட்டத்தில் மனு குழி தோண்டி புதைக்கப்பட்டது நான் சொல்லவில்லை இந்த சுகன்யா சாந்தா என்ற வழக்கிலேயே உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறார்கள் இந்த பதினைந்தாவது பிரிவு இதுவரை இருக்கக்கூடிய ஜாதி வேறுபாடுகளை எல்லாம் கலைந்து ஒரு புதிய சமதர்ம சமுதாயத்தை உண்டாக்கிய பிரிவு என்று சொல்லியிருக்கிறார் மனு நீதி புதைக்கப்பட்டு விட்டது சமநீதி அதற்கு உத்தரவாதம் சொன்னால் இந்த அரசியல் சட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒரு வரவு சட்டத்தை ஒரு லட்சம் பேர் வாங்கினார் என்று சொன்னால் இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர் எங்க போனாலும் இந்த அரசியல் சட்டத்தை காட்டுகிறது பீகார் தேர்தலில் பார்த்தேன் ஒரு கிராமத்திலே விவசாய பெண்களிடம் காட்டுகிறார் விவசாய பெண்கள் எல்லாம் கைதட்டுகிறார்கள் அவர்களுக்கு அரசியல் சட்டத்தில் என்ன இருக்குன்னு தெரியாது ஆனால் ராகுல் காந்தி தைரியமாக சொல்கிறார் இதுதான் நம்முடைய மரபணு இதை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறார் அந்த மக்கள் கைதட்டுகிறார்கள் ஒரு கேள்வி அரசியல் சட்டம் பண்டிதர்களுக்கு மட்டும்தானா நீதிபதிகளுக்கு மட்டும்தானா அல்லது வக்கீல்களுக்கு மட்டும்தானா சாதாரண மக்களுக்கு அரசியல் சட்டம் இல்லையா சாதாரண மக்கள் அரசியல் சட்டத்தை உணர்ந்தே இருக்கிறார் இந்த அரசியல் சட்டத்தை மாற்ற விட மாட்டோம் மாற்றுவேன் என்று சொல்பவருக்கு நாங்கள் மாற்று வழியை வைத்திருக்கிறோம் நம்முடைய மோடி நினைச்ச நேரம் வராரு தேர்தல் வந்து விட்ட உடனே வந்துடுவாரு இப்பயும் வந்துட்டு போயிருக்காரு பரவாயில்ல போன தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலே வந்தார் ஒரு தடவை இல்லை எட்டு தடவை வந்திருக்காரு எட்டாவது முறை இங்கே இருக்கக்கூடிய தியாகராய நகரில் இருக்கக்கூடிய சவுந்தர பாண்டியன் அங்காடி பாண்டி பூசார் பெரிய அவருக்கு வாகனத்திலே ஊர்வலம் அப்பொழுது அவருடைய குறிக்கோள் நானூறு சீட்டு வாங்குவோம் அவங்க தமிழில் பேச மாட்டாங்க அல்லது அரசியல் சட்டம் ஜாதி நீதி இதற்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதற்கான விளக்கம் கொடுத்திருக்கிறார் அவருடைய ஜாதி ஒழிப்பது எப்படி பிறகு ஒரு அற்ற சொல்றாரு சமூகன் கதை உங்களுக்கு தெரியும் படிப்பதற்கு வேதத்தை கற்பதற்கு பிராமணருக்கு மட்டும்தான் உரிமை பிராமண அல்லாதவர் கட்டால் மனு என்ன சொல்லியிருக்காரு காதலை ஈய தொகுத்து அது மட்டுமல்ல ஜாதியை புறக்கணித்து ஜாதிக்கு விரோதமாக செயல்படுவதற்கு மரண தண்டனை சம்புகன் என்பவன் தானா அங்கே யாரோ ஐயர்கள்லாம் ஓதுகிறார்கள் இதை எப்போ அவர் கேட்டுக்கிறார் கேட்டு கேட்டு மனப்பாடம் செய்கிறார்கள் யாரோ ஒருவர் சொன்னார்கள் சம்புகன் திருட்டுத்தனமாக வேதத்தை கற்றுக்கொண்டார் ராமனுடைய அவையிலே அவரை கொண்டு வருகிறார்கள் இதெல்லாம் ராமாயணத்துடைய உபகதைகள் சம்புகன் கதை ராமன் அதை விசாரிக்கிறான் ஆமாம் வேதத்தை கற்றுக்கொண்டேன் ஆனால் நீ பட்டியலினத்தை சேர்ந்தவன் நீ வேதத்தை கற்றுக்கொள்வான் தண்டனை என்ன மரண தண்டனை சம்புகனுடைய தலை வெட்டப்பட்டது ராமனுடைய சபையில் இதை பார்த்த பல பேர் கொதித்தெழுகிறார்கள் ராமனை பற்றி இவ்வளவு சொல்கிறார்கள் வட இந்தியாவிலே இஸ்லாமியர்கள் ராமனை பார்த்து என்ன சொல்வார்கள் என்றால் மரியாதை புருஷன் என்று சொல்வார்கள் கடவுள் அல்ல கடவுளுடைய அம்சம் அல்ல அவதாரம் அல்ல மரியாதைக்குரியவர் அப்படி மரியாதைக்குரிய ஒரு அரசன் ஏன் சமூகனுக்கு மன்னிக்கவில்லை ஏன் சம்பூகனை அவர் கருணை காட்டவில்லை என்று கேள்வி வரும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இதை பற்றி எழுதுகிறார் அம்பேத்கர் அவர்களுக்கு பல மொழி தெரியும் பாலியை படித்திருக்கிறார்கள் சம்ஸ்கிருதத்தில் படித்திருக்கிறார்கள் சமஸ்கிருதத்தில் அவர் படித்த அந்த வால்மீகி ராமாயணத்தை பற்றி அவர் சொல்லும்போது சொல்கிறார்கள் ராமனை குறை சொல்லாதீர்கள் ராமன் ஒரு சத்திரிய அரசன் சத்ரி நீதி மனு நீதி ராமன் நிலைநாட்டியது மனு நீதி நீங்கள் குறை சொல்ல வேண்டுமென்றால் மனு நீதியை குறை சொல்லுங்கள் என்று சொல்கிறேன் இன்றைக்கு ஒரே கேள்வி மனு நீதியா சமநீதியா பதில் வேண்டுமென்றால் படுங்கள் நன்றி